அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கு கடுப்பாகி எகிரிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், ஏன் உங்க நிலைப்பாடு மாறிக்கிட்டே இருக்கு? அமைச்சர்கள் K K S S R Ramachandran, Thangam Thennarasu ஆகியோருக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் இருவரையும் விடுவித்தது. அதேபோல ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் இருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டார். இந்த மூன்று வழக்குகளையும் தாமதமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அதிரடி காட்டினார். இதேபோல பொன்முடி, வளர்மதி, ஐ பெரியசாமி வழக்குகளையும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் விசாரணைக்கு எடுத்துள்ளார். சாத்தூர் ராமச்சந்திரன், பொன்முடி, ஓ பி எஸ் வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டோர் தரப்பு வாதங்கள் ஏற்கனவே முடிந்துவிட்டன. தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பு வாதங்களை முன்வைத்து வருகிறது. இந்த நிலையில் இவ்வழக்கு நேற்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன், இந்த வழக்குகளின் மேல் விசாரணை நடத்த அனுமதி வழங்குவது என்பது கீழமை நீதிமன்ற நீதிபதியின் தனிப்பட்ட அதிகாரத்திற்கு உட்பட்டது. முதலில் நடத்தப்பட்ட புலன் விசாரணையில் தெரியவராத விஷயங்கள் பின்னர் தெரியவரும் போது அது குறித்து மேல் விசாரணை நடத்தலாம் என்று தெரிவித்தார். மேலும் இதன் மூலம் அப்பாவிகள் தண்டிக்கப்படுவது தவிர்க்கப்படும் என்பதோடு உண்மை குற்றவாளிகள் தப்ப முடியாது. மேல் விசாரணை அறிக்கையை ஏற்பதா அல்லது ஏற்க மறுப்பதா என்பதையும் அந்த அறிக்கையின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டவரை விடுவிப்பது அல்லது குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து சாட்சி விசாரணையை தொடங்குவது குறித்து விசாரணை நீதிமன்றம்தான் முடிவு செய்ய முடியும் என்று வாதத்தை எடுத்து வைத்தார். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ, இந்த வழக்குகளில் விடுவிக்க கோரி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீது முந்தைய ஆட்சி காலத்தில் போலீசார் தரப்பில் வாதங்கள் முன்வைக்கவில்லை. அந்த மனுக்கள் பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்தன. அதனால் இது போன்ற வழக்குகளில் நீதிமன்றம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதை கேட்ட நீதிபதி, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதன் காரணமாக போலீசாரின் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்படுவது கெடுவாய்ப்பானது. இது அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் மட்டுமே நடைபெறுகிறது, வேறு நபர்கள் தொடர்புடைய வழக்குகளில் நடைபெறுவது இல்லை என்று குறிப்பிட்டார். மேலும் வழக்கு விசாரணையை நாளைக்கு தள்ளி வைத்தார். அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான வழக்கு கடந்த ஏப்ரல் மாதம் விசாரணைக்கு வந்தது. அப்போது மற்ற வழக்குகளை விசாரித்துவிட்டு பொன்முடி வழக்கை விசாரிக்கிறேன் என நீதிபதி அறிவித்திருந்தார். அதன்படி இவ்வழக்கு வரும் பதினெட்டு முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை விசாரிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.